அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் மோட்டார் சுந்தரம் பிள்ளை அப்படின்னு ஒரு பழைய படம். இப்போ தான் ஒரே கத்தி குத்தும் அப்படியே அப்படியே கோணி ஊசிலேயே அப்படியே நூறு பேரை குத்துறா மாதிரிலாம் இப்போ படம் வருது. சரி, இது நடுவில் ஒரு மனசுக்கு நிம்மதியாக ஒரு கருத்துள்ள படமாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை பற்றி ரிவ்யூ பண்ணலாம் தான் இப்போ அந்த படத்தை நான் சொல்கிறேன். இந்த மோட்டார் சுந்தரம் பிள்ளையினுடைய கதை என்னன்னா, மோட்டார் சுந்தரம் பிள்ளை வந்து ஒரு பெரிய பணக்காரர். மெட்ராஸில் வந்து ஒரு கார் கம்பெனி வச்சுருக்கிறாரு. ரொம்ப தங்கமான மனுஷன், எல்லாரையும் ரொம்ப அன்பாக நேசிக்கிற மனுஷன். அவருக்கு வந்து மொத்தம் எட்டு பசங்க. இந்த எட்டு பசங்களை வந்து முதல்ல ஒரு பொண்ணு, அந்த அம்மாவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. மீதி ரெண்டு பொண்ணுங்க கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜில் இருக்காங்க. மீதி அஞ்சு பசங்களை வந்து சின்ன சின்ன பசங்க. இவங்க குழந்தை மேலே புருஷனும் பொண்டாட்டியும் ரொம்ப பாசமாக அன்பாக இருக்காங்க. புருஷன் பொண்டாட்டிக்குள்ளேயும் அவ்வளோ நெருக்கமான ஒரு அந்நிய அந்யோன்யமான ஒரு ஆதர்ச தம்பதிகள் ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக ஒருத்தர் மேல ஒருத்தர் மேலே ஒருத்தர் உயிரே வச்சிருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேரும். ரொம்ப இனிமையான குடும்பம், ரொம்ப அருமையாக போயிட்டு இருக்கிற அந்த குடும்பம் வந்து திடீர்னு ஒரு நாள் என்ன ஆகுது, அவங்க வீட்டுக்கு வர ஒரு பையன் ஒரு விஷயத்த சொல்கிறான். இவங்க கேட்குறாங்க. கேட்டவொடனே அதுக்கு அவன் பதில் சொல்கிறான். அவன் சொல்கிற பதிலால் இந்த குடும்பம் அப்படியே பூகம்பம் வந்த மாதிரி ஒரு பெரிய அதிர்ச்சிக்குள்ளாகுது. அத்தனை பேருக்கும் தூக்கி வாரி போடுது. அவர் சுந்தரம் பிள்ளை வந்த உடனே இது வந்து பெரிய இது சண்டையாகி மனைவி வந்து கணவன்கிட்ட சீறி வெடிக்கிறா. நீங்கள் ஒரு மோசக்காரர், என் குடும்பத்தையே கெடுத்துட்டீங்க, எனக்கு நீங்கள் துரோகம் பண்ணிட்டீங்க, அப்படி இப்படின்ட்டு ஒரே கத்து கத்துறா. ஒரு சுந்தரம் பிள்ளைக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே தடுமாறுறாரு. என்ன பண்ணுறது ஏதை பண்ணுறதுன்னு. இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த பிச்சு பிரச்சனையில் இந்த குழந்தைங்களும் கண் கலங்குறாங்க. குடும்பமே அல்ல அல்லோகலப்படுது. இந்த மாதிரியான பிரச்சனையில் இந்த குடும்பம் வந்து எப்படி வந்து சுந்தரம் பிள்ளை இது வந்து சீர்படுத்தினாரா, இந்த குடும்பம் ரெண்டும் இந்த பிரிந்த இந்த இந்த குடும்பம் வந்து மறுபடியும் ஒன்றா சேர்ந்துதா அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வந்து ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசன் அவர்கள் தயாரிச்சிருக்கார் இந்த படத்தை. அவருடைய மகன் வந்து எஸ் எஸ் பாலன்றவர் வந்து இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு.
இந்த படத்தில் வந்து மெயினாக மோட்டார் சுந்தரம் பிள்ளையா சிவாஜி சாரும் அவருடைய மனைவியா சவுகார் ஜானகி மேடமும் நடிச்சிருக்கிறாங்க. நான் ஒன்று சொல்வேன், இவங்க ரெண்டு பேரை தவிர இந்த படத்தில் வேற யார் நடிச்சிருந்தாலும் இந்த படத்தை வந்து நம்ம இந்த அளவுக்கு ரசித்திருப்போமா அப்படின்றது சந்தேகம்தான். ரெண்டு பேருமே விரல் நுனியில நடிப்பு திறமைய விரல் நுனியில் வைத்திருப்பவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சான்றா இவங்க ரெண்டு பேரும் one of the best performance அந்த படத்தில் கொடுத்துருக்குறாங்க. அதில் சிவாஜி சாரனுடைய நடிப்புக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள், அந்த படத்தில் ஒரு சீன் வரும். சவுகார் ஜானகி மேடம் வந்து நடந்து வரும்போது திடீர்னு மயக்கம் வந்து கீழே விழுந்துருவாங்க. உடனே டாக்டருக்கு சொல்லி அனுப்பிச்சு டாக்டர் வந்து பார்த்துன்னு இருப்பாங்க. சிவாஜி சாருக்குன்னு தகவல் சொல்லுவாங்க. இவர் அங்கேருந்து ஆஃபீஸ்லேருந்து பதறி அடிச்சுட்டு ஓடியாருவார். ஐயோ மனைவிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு பதறி அடிச்சுன்னு ஓடியாந்து காரை விட்டு இறங்கி வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு உள்ளே போகும்போது டாக்டர் ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வெளியில் வருவார். டாக்டரை பார்த்த உடனே சிவாஜி பதறி போய், டாக்டர் என் மனைவிக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்பார். டாக்டர் ஒரு மாதிரி சாதாரணமாக, ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன், நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னுவார். உடனே சிவாஜி கேட்பார், இல்லை இல்லை மயக்கடிச்சு கீழே விழுந்துட்டா அப்படின்னு சொன்னாங்க, என்னாச்சு அப்படின்னா. மிஸ்டர் சுந்தரம் பிள்ளை, இது வந்து நேஷ்னல் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, இது எல்லாருக்கும் வரது தான் அப்படின்னு. சிவாஜிக்கு ஒன்றுமே புரியாது, என்னது நேஷ்னல் டிசீஸா, என்ன சொல்கிறீங்க டாக்டர் அப்படின்னு. அப்போ டாக்டர் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார், மிஸ்டர் சுந்தரம் பிள்ளை, உங்களுக்கு தான் எட்டு குழந்தைங்க இருக்குல்ல, இப்போ ஒன்பதாவது குழந்தை உங்களுக்கு தேவையா, நீங்கள் மறுபடியும் அப்பாவாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவார் டாக்டர். இதை கேட்ட உடனே இவ்வளோ நேரம் பரபரப்பாக இருந்த சிவாஜியுடைய முகம் டக்குன்னு அப்படியே மாறி அப்படியே வெக்கம் கலந்த அப்படியே அப்படியே தலை குனிஞ்சு அப்படியே குழைவார். அவருக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ வீட்டுக்குள்ளே நுழையணும் உள்ள, அவருக்கு ஒரு அக்கா ஒன்று இருக்குது. அந்த அக்கா என்ன கிண்டல் பண்ணுவாளோ, தன்னுடைய குழந்தைங்க எட்டு குழந்தைங்க இருக்குது, அதோ வயசுக்கு வந்த பொண்ணு ரெண்டு கல்யாணம் ஸ்டேஜில் இருக்குது, அதுங்கெல்லாம் பார்த்து நம்ம எப்படி அது எதிர்க்க போகிறது. இது வந்து மனைவியும் கணவனும் ரெண்டு பேரும் தனியாக சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் இல்லையா? ஐயோ இந்த குழந்தைங்க எதிர்க்க இந்த வயசுல நமக்கு குழந்தை தேவையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்களே, எப்படி நான் போக போறேன்னு சொல்லிட்டு அப்படியே முகத்துல அந்த வெக்கமும் மனைவி பார்க்கணுமே உள்ள போயிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம் கலந்த ஒரு நட நடந்து வருவார் பாருங்க வீட்டுக்குள்ள வரும்போது. மண்ணையா நீ நடிப்புல அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. அதே மாதிரி சவுகார் ஜானகி மேடத்தது ஒரு ஒரு சீனு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துடும். சண்டை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சீரு சீறி, இவர் ஒரு மோசக்கார, நீங்கள் வந்து என்னை மோசம் பண்ணிட்டீங்க, எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு கத்திட்டு டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, ஐயோ என் வீட்டுக்காரர்கிட்ட நம்ம இது மாதிரிலாம் பேசுனதே இல்லையே, நமக்கு பேச வேண்டிய சூழ்நிலையை எனக்கு கொடுத்துட்டியே கடவுளே அப்படின்ட்டு தலை குனிஞ்சு இப்படி அழற ஒரு காட்சி ஒன்று வருது பாருங்க. அந்த இடத்துல அப்படியே பட்டை தீட்டப்பட்ட அப்படியே வைரம் மாதிரி அப்படியே ஜொலிப்பாங்க அப்படியே சவுகார் ஜானகி மேடம். இவங்க ரெண்டு பேர்த்து இந்த ரெண்டு சீன் பிரமாதமான சீன். அதுக்கப்புறம் இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான ஆள் சொல்லணும், அது வந்து சிவாஜி சாரோட பொண்ணா வந்து நம்ம ஜெயலலிதா மேடம் நடிச்சிருப்பாங்க. சின்ன சின்ன பொண்ணாக வருவாங்க. அந்த நடையும் அந்த துள்ளலும் அந்த இளமையும் அந்த சிரிப்பும் அந்த அந்த குரலும் காலத்தால் இவங்களெல்லாம் இந்த மாதிரி இவங்க மறக்கவே முடியாது நம்ம. மற்றும் இந்த படத்தில் வந்து நிறைய பிரபலமான நடிகர்கள் ரவிச்சந்திரன் இருக்காரு, மேஜர் சுந்தரராஜன், அப்புறம் காமெடிக்கு வந்து நாகேஷ் சார் நடிச்சிருப்பார், ரெண்டு டான்ஸ் ஆடுறாரு, அப்புறம் காமெடி சூப்பராக பண்ணியிருப்பார் அந்த படத்தில். அதுக்கப்புறம் முக்கியமாக ஒருத்தர் சொல்லணும்னா இந்த படத்தினுடைய music director M S Viswanathan sir நாலு பாட்டு சூப்பராக பண்ணியிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தை வந்து அப்போ இருந்த ஜனங்க எந்த அளவுக்கு கொண்டாடினாங்க, எந்த அளவுக்கு இந்த படத்தில் வர கருத்தையும் இந்த படத்தில் சொல்கிற விஷயங்களை எந்த அளவுக்கு வரவேற்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ஹியூஜ் கமர்ஷியல் சக்ஸஸ் ஆகிருக்கு. இந்த படம் ஹண்ட்ரட் டேஸ் போய் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆகிருக்குது. அந்த அளவுக்கு ஜனங்க வந்து இதை கொண்டாடி தீர்த்திருக்காங்க இந்த படத்தை. மற்றபடி இந்த படம் யூடியூப்லேயே இருக்குது, யூடியூப்பில் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். மறுபடியும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.